கொண்டதினால் இந்த பெண் குழந்தைகள் இன்று பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பெண் பிறந்தால் போதும், பெண் பிறப்பதிலிருந்து அவர்கள் இறுதி வரை படிப்பதற்கு, திருமணத்துக்கு என்று பல்வேறு உதவிகளை கொடுத்து கடைசியாக ஸ்கூட்டிங்கோடு கொடுத்தாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற தாய்மார்களை மெத்த பணிவோடு கேட்கின்றேன், இதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக திட்டம். இன்னைக்கு வேஸ்ட் சேலை நடக்குது, சத்துணவு திட்டம் நடக்குது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரி அம்மா கொண்டு வந்த திட்டம் தாலிக்கு தங்கம். நாடு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இன்று கும்மிடி தங்கத்துக்கு வழி இல்லாமல் உங்கள் தாய், உங்களுடைய தாய் ஓட்டை போட்டுக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் எல்லோருக்கும் எல்லா உரிமையும் வர வேண்டும் என்பதற்காக எந்த ஜாதி மதமும் இல்லாமல், எந்த கட்சி பேதம் இல்லாமல் அனைவருக்கும் தாயாக தாலிக்கு தங்கம் கொடுத்து திருமணத்தையும் நடத்துவதற்கு உதவி கொடுத்த தாய் இந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதனால்தான் உலகத்திலேயே சேவைக்கு பெயர் போனவர் அன்னை தெரசா அவர்கள். அவர் புரட்சி தலைவி அம்மாவுடைய வீடு வந்து வாழ்த்திய வரலாற்றுக்குரிய ஒரு தாய், ஆளுமை திறந்த தாய் புரட்சி தலைவி அம்மா என்பதை மணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இத்தகைய ஆட்சி எப்படி? மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி இதெல்லாம் எதுக்கு கொடுத்தாங்க? ஓட்டு போட்டதெல்லாம் நீங்க இந்த 2000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்து போட்டு ஏமாத்தி பித்தலாட்டம் நடத்தி கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் உங்கள் குடும்பத்துக்கு குழந்தைகள் படிப்புக்கு பாட புஸ்தகம், சைக்கிள் வளர்ந்த நாடுகளில் கூட கொடுக்காத ஒரு வருங்காலத்தில் நீங்கள் நினைத்து பார்ப்போமானால் இந்தியாவிலேயே தமிழகம் ஒரு அறிவாளியுள்ள நாடாக மாறுவதற்காக திட்டம் தீட்டியதுதான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். லேப்டாப் என்பது சாதாரண பொருள் அல்ல, 40,000 50,000 ஆகுது, ஏழைக்கு கெட்டாத பொருள். அதை பார்த்தால் நிமிடத்துக்கு உலகத்தில் என்ன நடக்குது என்பதை தெரியக்கூடிய ஒரு அற்புதமான கருவி. அந்த கருவி மூலமாக அறிவாற்றல் வருங்கால குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை மனிதநேயத்தோடு செய்த தாய் தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அந்த திட்டத்தை நிறுத்திவிட்டார்கள். தாலிக்கு தங்கத்தை நிறுத்திவிட்டார்கள். ஆடு மாடு கொடுத்தார்கள், அதை நிறுத்திவிட்டார்கள். அது மட்டுமல்ல, கர்ப்பிணி தாய்களுக்கு உதவி திட்டத்தை நிறுத்திக்கின்ற அரசு மனிதநேயமுள்ள அரசாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அருமைக்குரிய சகோதரர்களே, ஒன்று நினைத்து பார்க்க வேண்டும். வாழுகின்ற அரசு மக்கள் பற்றி திட்டம் தீட்ட வேண்டும். இன்று எனக்கு முன்னர் பேசிய மாவட்ட செயலாளர் உட்பட சட்ட ஒழுங்கை பற்றி பேசினார்கள். பார்த்தா முந்தா நாள் சிவகிரி, அதுக்கு முன்னாடி சென்னிமலை, அதுக்கு முன்னாடி காங்கேய, அதுக்கு முன்னாடி பல்லடா. எங்கு நிம்மதியாக மனுஷன் வாழ முடியாத அளவுக்கு கொலை கொள்ளை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கொலைபாதல் செய்யக்கூடிய இதே காவலர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவர் அம்மா காலத்திலே ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவலராக இருந்த ஆட்சி காவலர் தான். அதே வீரப்பனை பிடிப்பதற்கும் தீவிரவாதத்தை நக்சலைட் போன்றவர்களை ஓடோட விரட்டிய இதே காவலர்தான் புரட்சித்தலை அம்மாவுடைய ஆட்சி நடைபெற்றது. ஆனால் இன்று என்ன நிலைமை? எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை, பெண்கள் கற்பழிப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதற்கெல்லாம் யார் காரணம்? ஆளுகின்ற அரசு, ஆளுகின்ற தலைமையில் இருப்பவருடைய சின்ன புத்தி தான். அவருடைய பேசுகின்ற பெண்களை பற்றி இழிவாக பேசுவதுதான் அவருடைய வழித்தோன்றலாக அத்தனை பேருக்கும் இன்று ஊக்கம் கொடுத்து இந்த தமிழகத்துக்கு பெண்ணுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு தலைமை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை சுட்டி காண்பிக்க விரும்புகின்றேன். அருமைக்குரிய சகோதரர்களே, வேண்டுமா அந்த ஆட்சி? திமுக காரனையும் கேட்கின்றேன், காங்கிரஸ் காரனையும் கேட்கின்றேன், கம்யூனிஸ்ட் காரனையும் கேட்கின்றேன். ஒத்தூதி கொண்டு பாய்கின்ற தினம் ஊதிக்கொண்டிருந்து தோழமை கட்சியாக இருக்கக்கூடாது. மனிதனுடைய உரிமைகளை, கொள்கைகளை அவளை உறுதியாக போராடக்கூடிய வல்லமை உள்ளவர்கள் இருக்க வேண்டும். அது கம்யூனிஸ்டும் இழந்து விட்டது, காங்கிரசும் இழந்து விட்டது. இது கூட்டணிக்கு அத்தனை பேருமே ஜால்ரா போடக்கூடிய திமுகவுக்கு கொள்ளையடிக்க கூடாரத்துக்கு ஜால்ரா போடக்கூடியதாக இருக்கார். அவர்கள் மே தினம் கொண்டாடுகிறார்கள். வெக்கம் சூடு சுரணை இருக்கின்றதா அவர்களுக்கு நினைத்து பார்க்க வேண்டும். ஆனால் அம்மாவுடைய ஆட்சி அப்படி அல்ல. அம்மாவுடைய ஆட்சி எல்லாம் ஒவ்வொரு மாநிலமும் அதே போன்று இந்தியாவல்ல உலகத்தில் இருப்பவர்களெல்லாம் உற்று நோக்கி அம்மாவுடைய திட்டங்களை எல்லாம் படிப்படியாக உற்று நோக்கி அந்த திட்டங்கள் எல்லாம் அமுல்படுத்துவதன் மூலமாக வருங்கால குழந்தைகள், சந்ததிகள், இளைஞர்கள், அதே போன்று பெண்கள், அதே போன்று தொழில் செல்லக்கூடிய தொழிலாளிகள், வியாபாரிகள், இவர்களெல்லாம் ஒரு பாதுகாப்பான ஆட்சி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் முதன்முறையாக 10B என்ற ஒரு சட்டத்தை கொண்டார். அந்த 10B என்னன்னா, மூடிய தொழிற்சாலைகள், நலிந்த தொழிற்சாலைகளை மூடுவதற்காக மூடினால் அதை உடனே திறப்பதற்கான ஒரு சட்டத்தை இந்தியாவிலேயே முதல் முறை கொண்டு வந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழகத்தின் பொதுச் செயலாளர், நம்மில் ஒருவர், நம்மவர், முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சித் தலைவர், வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆசியோடு இயக்கத்தை வழிநடத்தி செல்கின்ற பொதுச் செயலாளருடைய ஆணைக்கிணங்க மே தின பொதுக்கூட்டம் ஈரோடு மாநகர் மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தில் தலைமை பெற்றிருக்கின்ற இந்த மாவட்டத்தை கண்ணினிமை போல் கட்டி காத்து வருகின்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அவருடைய போற்றுதலுக்கும் அன்புக்கும் உரிய திரு கே.வி. ராமலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கக்கூடிய அன்புக்குரிய ஈரோடு மாநகர மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளரும் எனது அன்புக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே.எஸ். தென்னரசு அவர்களே, இந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எனது அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய பூந்தரி பால் அவர்களே, மாநகராட்சியுடைய முன்னாள் மேயர், கழகத்துடைய மகளிர் செயலாளர் சகோதரி மல்லிகா பரமசிவம் அவர், திருமதி மல்லிகா பரமசிவம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியெல்லாம் சிறப்பாக ஏற்பாடு செய்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்டத்துடைய தொழிற்சங்க செயலாளர் துரை சேவகன் அவர்களே, சிறப்பு பேச்சாளர் வரியிருந்து நல்ல கருத்துக்களை பேசி சுருக்கமாக காலத்தின் அருமை ரீதி பேசிய தொழிற்சங்கத்தை சிறப்போடு வழிநடத்துவதில் அண்ணா தொழிற்சங்கத்துக்கு உறுதுணையாக இருந்து நீண்ட நாட்களாக தொழிற்சங்கத்துடைய பொருளாளராக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற போற்றுதற்கும் எனது அன்புக்கும் உரிய திரு அப்துல் ஹமீத் அவர்களே, மூத்த கழகத்துடைய குடும்பத்தைச் சேர்ந்தவரும் சிறந்த பேச்சாளருமான தலைமை கழக பேச்சாளர் திருமதி விஜயா தைலான் அவர்களே, மற்றும் காலத்தின் அருமை கருதி அனைத்து பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற மாநகர மாவட்டத்தில் கழகத்தை கட்டிக்காத்துகின்ற கழகம் மற்றும் சார்பணியைச் சேர்ந்த அன்புக்குரிய அணி செயலாளர்களே, நிர்வாகிகளே, வார்டுடைய பகுதி கிளைக்கழகம் மற்றும் பல்வேறு பொறுப்புகளுக்கு நிர்வாகிகளே, முன்னாள் உள்ளாட்சியுடைய பிரதிநிதிகளே, கூட்டுறவு போன்ற பல்வேறு பொறுப்புகளுக்கு நிர்வாகிகளே, தொழிற்சங்கத்தில் இருக்கின்ற 39 தொழிற்சங்கத்துடைய நிர்வாகிகளே, வரிந்திருக்கின்ற உறுப்பினர்களே, குறிப்பாக பெருமைக்குரிய தாய்மார்களே, அத்தனை பேருக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி நிறுவனம் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மே தினத்தினுடைய பொதுக்கூட்டம். இந்த பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு யாருக்கு தகுதி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நினைத்து பார்க்க வேண்டும். நாமும் மே தினத்தை கொண்டாடுகின்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் கொண்டாடி கொண்டிருக்கின்றது. நினைத்து பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 1972 இயக்கம் தொடங்குவதற்கு முன்னரும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற உணர்வோடு திராவிட உணர்வை உருவாக்கி தமிழகத்திலே ஆட்சியை தொடங்கினார்கள். அவர் முதலில் உடல்நிலை சரியில்லாமல் அமெரிக்கா செல்கின்ற பொழுது அன்றைய அமைச்சராக இருந்த ராஜாராமிடம் ஒரு பேப்பரை கிழித்து வரைந்து ஒரு கையில் வரைந்து ஒரு பேப்பரை கொடுக்கிறார்கள். இதை எம்ஜி ராமச்சந்திரன் கொடு என்று கூறுகிறார்கள். அது என்ன என்று கேட்டால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொழிற்சங்கத்துடைய கொடி பேனர் இதுதான் என்று அந்த பேனர் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொழிற்சங்க கொடி. அது மட்டுமல்ல, இன்று புரட்சி இந்த மே தினம் எப்படி உருவாகினது, எதற்காக என்று எனக்கு முன்னர் பேசிய தலைமையில் பேச்சாளர்கள் சகோதரி குறிப்பிட்டார்கள், அன்புக்குரிய மாவட்ட குறிப்பிட்டார்கள். அமெரிக்காவில் சிகாகோ நகரில் 8 மணி நேரம் வேலை வாய்ப்பு வேண்டும், 8 மணி நேரம் ஓய்வு வேண்டும் என்பதற்காக போராடி உயிர் நீத்தார்கள். அந்த சுதந்திரம் கிடைத்த நாள் தான் இந்த மே 1. அந்த மே 1 தமிழகத்தில் வஉசி, ஜீவா போன்றவர்கள் கோவையில் போராடினார்கள். அதே 8 மணி நேரம் வேண்டும் என்று போராடினார்கள். ஆனால் அதுக்கு பின்னர் பேரறிஞர் அண்ணா அவர்கள்தான் இந்த மே 1 மே தினம் என்று அறிவித்தார்கள். அப்படி மே தினம் என்று அறிவிக்கப்பட்டு தொழிலாளர்கள் உழைக்கின்ற தொழிலாளருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக துவங்கப்பட்ட நாள் தான் இந்த மே 1 என்ற நேரத்தில் நினைவுபடுத்த கடப்பட்டிருக்கின்றேன். நாடு முழுவதும் அல்ல, அகில உலகத்தில் இன்றைய தினம் மே தினத்தை கொண்டாடுவது நேரம் உழைக்கின்ற உயர்வு வேண்டும், அவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், உரிமைகள் வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தினம் கொண்டாடப்பட்டது. இன்று நிலைமை என்ன? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி இன்று 4 ஆண்டுகளுக்கு பின்னர் சென்றதற்கு பின்னர் இன்று கொடுங்கோல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் தொழிலாளருக்கு விரோதமான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றது. அன்றைய தினம் 1886 இன்று சிகாகோ நகரிலே எத்தனை பேர் உயிரிழந்து உடமை இழந்து போராடி பெற்ற சுதந்திரம், வாசு சீவா போன்றவர்களெல்லாம் அந்த பெற்ற மே தினத்தினுடைய 8 மணி நேர உழைப்பை 12 மணி நேரம் என்று மசோதா கொண்டு வந்த கருங்காலிதான் திராவிட முன்னேற்ற கழக கட்சி என்பதை நேரத்தில் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த 8 மணி நேரத்தை 12 மணி நேரம் கொண்டு வந்து அவர்களும் இன்றைய தினம் மே தினம் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அன்றைய தினம் அமெரிக்காவிலும் ஜீவா போன்றவர்களும் பேரறிஞர் அண்ணா போன்றவர்களும் அந்த தினம் புரட்சித்தலைவர் எம்ஜிஆரிடம் அண்ணா ஓய்வு விட்டப்படுவதும் கூட தன்னுடைய கையிலே பேப்பரில் எழுதி ஒரு பேனரை கொடுத்து அதை இன்றைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொழிற்சங்கத்துடைய சின்னமாக கொடியாக கொண்டு வளர்த்திருக்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு இன்றைய தினம் எடப்பாடியார் அவர்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இதுதான் யாருக்கு மக்களுக்கு யார் ஆட்சி நடக்கிறார்கள், யார் எதை செய்கிறார் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று அரசு என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? 4 ஆண்டு காலமாக மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்றிருக்கிறது. மக்களை பற்றி சிந்திக்காமல் யதார்த்தமாக ஒரு தவறு நடந்துவிட்டது. நாம் இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாம் ஒரு எச்சரிக்கையாக நாம் வேலை செய்தால் இன்று நாம் தான் ஆட்சி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சி. வெறும் 45 தொகுதிகள் சுமார் 2.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் 500, 1000, 2000 வாக்கு வித்தியாசத்திலே இழந்திருக்கின்றோம். இழந்ததுக்கு பின்னர் தான் எனக்கு முன்னர் பேசிய கழகத்தினுடைய தொழிற்சங்கத்துடைய பொருளாளர் குறிப்பிட்டது போல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டம், இலவச வேஷ்டி சேலை, அது போன்ற இவையெல்லாம் இன்று கொண்டு வந்தார்கள். அதே போன்ற புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் பெண்ணுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஆட்சி நடத்தினார்கள். முந்தையெல்லாம் கூட்டம் நடந்தா ஆண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க, பெண்கள் குறைவாக இருப்பாங்க. இன்னைக்கு தன்னம்பிக்கையோடு தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகத்துக்கே பெண்ணுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஆட்சி கொண்டு வந்த தாய் புரட்சித் தலைவி அம்மா என்பதை நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். ஆளுமை திறமையால் ஆணுக்கு நிகராக எதையும் செய்ய முடியும் என்ற நிலைமையை உருவாக்கி பெண் என்றால் கொலைபாத செயலை நடத்தி நான் தாயா.